திருச்செந்தூர் வேலவனின் பாதம் பணிந்து, என்னுடைய குருநாதர் தெய்வ திரு முத்தூர் ராமசாமி ஐயா அவர்கள் பாதம் பணிந்து, அர்த்தநாரீஸ்வரர் பாதம் பணிந்து, ஆஞ்சநேயர் பாதம் பணிந்து, காலபைரவர் பாதம் பணிந்து, என்னுடைய தாய் தந்தையரின் பாதம் பணிந்து அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கோடம்பாக்கத்திலிருந்து பண்டிட் guru பாலசுப்ரமணி பேசுகிறேன். Sadhayam Star ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். எங்களுடைய வீடியோ பதிவுகள் ஒவ்வொன்றிற்கும் தொடர்ச்சியாக தாங்கள் கொடுத்து வரும் ஆதரவிற்கு மிக்க நன்றிகள். இன்று நாம் காண இருக்கும் ஜோதிட தலைப்பு கரணம். கரணங்கள் மொத்தம் 11 கரணங்கள். பவம், பாலவம், கௌளவம், தைதுளை, கரசை, வனிசை, பத்ரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்துக்கணம் என்று கரணங்கள் 11 கரணங்கள் இருக்கிறது. அந்த வகையிலே இன்று நாம் காண இருக்கும் கரணம் பாலவ கரணம். இந்த பாலவ கரணம் என்பது rahu பகவானுடைய கரணமாகும். பாலவ கரணத்தின் அதிபதி யார் என்றால் rahu பகவான். இந்த பாலவ கரணத்திற்குரிய மிருகமாக பட்சியாக எதை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் பாலவ கரணத்திற்கு புலியை கொடுத்திருக்கிறார்கள். அதே போல இதற்குரிய இறைவனாக சபரிமலை ஐயப்பனை கொடுத்திருக்கிறார். ஆக இந்த பாலவ கரணத்தில் பிறந்தவர்களுடைய ஜாதகத்தில் rahu பகவான் நன்றாக இருந்தால் அந்த ஜாதகர்கள் சபரிமலை சென்று வருகின்ற பொழுது வாழ்வில் நல்ல ஒரு நிலையை அடையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிவிடும். அதே போல ஜாதகத்தில் rahu பகவான் வலிமுடன் இருக்கின்ற பொழுது rahu காரகத்துவம் சார்ந்த வேலை தொழில்களை அவர்கள் எடுத்து செய்கின்ற பொழுது வாழ்வில் வெற்றி என்பது ஒரு உறுதியான விஷயமாக அமைந்துவிடும். ஆக இந்த ராகுவிற்கென்று நிறைய காரகத்துவங்கள் இருக்கிறது. அதிலே ஒரு 3 காரகத்துவங்களை மட்டும் தற்போது குறிப்பிடுகிறேன். அதாவது rahu என்றால் எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் ராகுவை சார்ந்தவையே. அதே போல கெமிக்கல் சார்ந்த விஷயங்கள் ராகுவை சார்ந்ததாகும். மேலும் பிளாஸ்டிக் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் ராகுவை சார்ந்ததாகும். பிளாஸ்டிக் என்றால் தற்பொழுது நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய வாட்டர் பாட்டில் என்பதும், அதே போல பாக்கு மட்டை என்று சொல்வார்கள், பாக்கு மட்டை, பிளாஸ்டிக் தட்டுகள், அதாவது சாப்பிடுவதற்கு தேவையான அந்த பிளாஸ்டிக் தட்டுகள், பிளாஸ்டிக் கப் போன்றவை அனைத்தும் ராகுவினுடைய காரகத்துவங்களே. அப்பொழுது ஒருவர் பாலவ கரணத்திலே பிறந்து ஜாதகத்தில் rahu பகவான் பலமாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் இது சார்ந்த தொழில்கள், எலக்ட்ரானிக்ஸ் கடை அல்லது எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட கடைகளில் வேலை செய்வது, அது சார்ந்த நிறுவனங்களில் வேலை செய்வது, மேலும் கெமிக்கல் சார்ந்த ஒரு தொழில் செய்வது, கெமிக்கல் சார்ந்த இடங்களில் வேலை செய்வது, பாக்கு மட்டை, அதே போல பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட தட்டு, பிளாஸ்டிக் இலை மற்றும் பிளாஸ்டிக் கப் போன்ற விஷயங்கள், அது சம்பந்தமான வேலை தொழிலை செய்கின்ற பொழுது கூட வாழ்வில் ஒரு உன்னத நிலைகள் ஏற்படும் என்பது உண்மை. ஆக அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் கரணநாதன் கோவிலுக்கும் சபரிமலைக்கும் சென்று வரலாம். அதே போல இது போன்ற தொழில் வேலைகள் மூலமாக கூட அவருடைய கர்ணநாதனை இயக்கம் செய்ய முடியும். ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை நன்றாக கவனிக்க வேண்டும். இத்தகைய விஷயங்களை நாம் செய்கின்ற பொழுது ஜாதகத்தில் rahu பகவான் நலமாக இருக்கின்றாரா என்பதை தீர்மானிக்க வேண்டும். அதற்கு கிரக பலம் அறிந்திருக்க வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ஜாதகத்தில் rahu பகவான் எந்த ராசியில் இருக்கிறார், நமக்கு சபரிமலை சென்று வந்தால் யோகம் ஏற்படுமா, அல்லது இந்த rahu சம்பந்தமான தொழில்களை செய்தால் நன்மைகள் ஏற்படுமா என்பதை ஜாதக ரீதியாக, ஜாதகத்தில் லக்ன ரீதியாக rahu பகவான் எங்கிருக்கிறார் என்பதை பார்த்துத்தான் முடிவு செய்ய வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ஏதாவது ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். கும்ப லக்னம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். கும்ப லக்னத்திற்கு rahu பகவான் லக்னத்திற்கு 5வது ராசியில் இருப்பதாக எடுத்துக்கொள்ளுங்கள். கும்ப லக்னத்திற்கு 5வது ராசியில் rahu பகவான் இருக்கின்ற பொழுது அது மிதுனமாக அமையும். கும்ப லக்னத்திற்கு 5ஆம் இடம் மிதுனமாக அமையும். இந்த மிதுன ராசியிலே மிருகசிரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் என்ற 3 நட்சத்திர பாதங்கள் இருக்கின்றது. உதாரணமாக புனர்பூசம் நட்சத்திரத்திலே rahu பகவான் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த இடத்திலே rahu பகவான் எப்படி செயல்படுவார் என்றால், அவர் guru பகவானாக செயல்படுவார். ராகுவிற்கு சொந்த வீடு இல்லை என்பதால் rahu எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திர அதிபதியாகவே அவர் இயக்கம் செய்வார். அப்பொழுது ஜாதகத்தில் guru பகவான் லக்னத்திற்கு 2ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் உடைய guru பகவான் லக்னத்திலேயே இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். லக்னத்தில் guru பகவான் திக்பலத்தை அடைந்து விடுவார். அப்பொழுது லக்னத்தில் guru திக்பலத்தை அடைகின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் சபரிமலை சென்று வருவதும் அதே போல இந்த rahu சம்பந்தமான தொழில்களை இயக்குவதும் என்பது ஒரு உன்னத நிலையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் அவர்கள் rahu சார்ந்த தொழில்கள் மட்டுமல்லாமல் rahu அமர்ந்த நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரமாக இருக்கின்ற காரணத்தினால் guru சம்பந்தமான விஷயங்களையும் அவர்கள் நிச்சயமாக செய்யலாம். அப்பொழுது guru சம்பந்தமான விஷயங்கள், தெய்வாதீனமான விஷயங்கள், guru சம்பந்தப்பட்ட டீச்சிங்ஸ், அதே போல ஒரு பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் போன்றவைகளும் நடத்தலாம். அது சார்ந்த இடங்களிலும் பணிபுரியலாம். இப்படி அந்த ராகுவினுடைய பலத்தை அறிந்து நீங்கள் கோவில்களுக்கு செல்வதும் அது சார்ந்த விஷயங்களை இயக்குவதும் என்பது வாழ்க்கையில் ஒரு மிக உன்னத ஒரு வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரும் என்பது மறுக்கவே முடியாத ஒரு உண்மை. அடுத்ததாக வேற ஏதேனும் ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக அடுத்ததாக துலா லக்னத்தை எடுத்துக்கொள்வோம். துலா லக்னத்தில் பிறந்து துலா லக்னம் அவர்கள் பாலவ கர்ணத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் rahu பகவான் ஜாதகத்தில், அதாவது துலா லக்னத்தில் பிறந்து பாலவ கர்ணத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் rahu பகவான் எங்கிருக்கிறார் என்பதை கவனிக்க வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் rahu பகவான் லக்னத்திற்கு ஏதேனும் ஒரு பாவத்தில், உதாரணமாக லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் இருப்பதாகவே வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த 2ஆம் இடத்திலே 3 கிரகங்களுடைய நட்சத்திர சாரங்கள் இருக்கிறது. துலா லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் rahu அமர்கின்ற பொழுது இந்த விருச்சிக ராசியிலே விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் என்ற 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. அந்த rahu பகவான் அனுச நட்சத்திரத்தினுடைய 3ஆம் பாதத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். துலா லக்னத்தில் பிறந்து 2ஆம் இடத்தில் rahu அனுச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கின்ற பொழுது அந்த ராகுவினுடைய பலம் முழுவதும் சனி பகவானை பார்த்தால் தான் நமக்கு தெரியும். அப்பொழுது சனி பகவான் உதாரணமாக 4ஆம் அதிபதியாகிய சனி பகவான் லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் இருப்பதாகவே வைத்துக் கொள்ளுங்கள். 3ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது சனி பகவானுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலம் என்பது கிடைக்கிறது. இப்படிப்பட்ட அமைப்பில் உள்ளவர்கள் இங்கே சபரிமலை சென்று வருவதும், அதே போல rahu சம்பந்தமான வேலைகளை செய்வதும், சனி சம்பந்தமான வேலைகள், அதாவது சனி பகவான் என்று சொல்ல சனி பகவானுடைய வேலைகள் என்று சொல்லக்கூடிய இரும்பு சார்ந்த விஷயங்கள், அதே போல எண்ணெய் சார்ந்த விஷயங்கள், இது போன்ற விஷயங்களை செய்வதன் மூலமாக கூட வாழ்க்கையில் ஒரு உன்னத நிலையை அடைய முடியும். ஆக ராகுவிற்கென்று உள்ள தொழில்களையும் செய்யலாம். rahu வாங்கிய நட்சத்திர அதிபதியானவர் ஜாதகத்தில் நல்லவராக இருந்து நல்ல இடத்தில் இருந்தால் அது சார்ந்த விஷயங்களையும் ஜாதகர் செய்யலாம். இப்படி செய்கின்ற பொழுது நிச்சயமாக வாழ்வில் உன்னத நிலையை அடைய முடியும். ஆக ஒவ்வொருவரும் இந்த பாலவ கர்ணத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் உங்கள் ஜாதகத்தில் rahu பகவான் நிலைமையை கவனத்தில் கொண்டு அந்த rahu பகவான் நன்றாக இருக்கிறாரா கெட்டிருக்கிறாரா என்பதை அறிந்து செயல்பட வேண்டும். அதே போல தற்போது சொன்ன இந்த துலா லக்னத்திற்கு rahu பகவான் அனுசத்தில் இருக்கின்ற பொழுது சனி பகவான் ஜாதகத்தில் லக்னத்தில் 12ஆம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த ஜாதகருக்கு பொதுவாக உள்ளூரிலே செய்யக்கூடிய அந்த வேலைகள் என்பது வெற்றியை தராது. அவர்கள் இரும்பு சார்ந்த விஷயங்களாகட்டும் அல்லது இந்த rahu சம்பந்தமான தொழில்களாகட்டும் உள்ளூரில் இருந்தால் நிச்சயமாக வேலை செய்யாது. அவர்கள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வெளிநாட்டுக்கு சென்றாலும் கூட யோகம் என்பது ஏற்படும். வெளிநாட்டில் வாழ்ந்தாலே அவருடைய கர்ணநாதன் இயங்க ஆரம்பித்து விடுவார். இப்படி அந்த விஷயம் அந்த பாவகத்தினுடைய தன்மைகளை அறிந்து செயல்பட்டோமானால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். ஒருவேளை வெளிநாடு செல்ல முடியாதவர்கள் rahu அனுஷத்தில் இருக்கின்ற பொழுது, சனி பகவான் 12இல் இருக்கின்ற பொழுது, 4ஆம் மற்றும் 5ஆம் அதிபதி 12இல் காலபுருஷ தத்துவத்தில் 6இல் அமைகின்ற காரணத்தினால் அந்த ஜாதகர்கள் அனாதை குழந்தைகள் ஆசிரமங்களுக்கோ அல்லது முக்கியமாக மனநிலை பாதிக்கப்பட்டவருடைய ஆசிரமங்களுக்கு, அந்த ஆசிரமங்களில் இருப்பவர்களுக்கு உடைதானம், சனிக்கிழமை நாளில் உடைதானம் செய்து வந்தாலும் கூட அவருடைய கர்ணநாதன் நன்றாக செயல்பட்டு அவர்களை வாழ்க்கையில் உயர்த்தி விடுவார் என்பது ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆக பாலவ கர்ணத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் தங்களுடைய அந்த ராகுவின் நிலைமையை அறிந்து சபரிமலைக்கு சென்று வருவது அல்லது அது சார்ந்த தொழில்களை அந்த கிரகம் இருக்கக்கூடிய இடத்திற்குண்டான வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொண்டு ஒவ்வொருவரும் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.